ஏசியாலே பார்த்தீங்கன்னா பெரிய நம்ம மில்லு நம்ம மில்லு தான். ஒரு நாளைக்கு தேர்ட்டி டன்ஸ் கெப்பாபிலிட்டி.
இந்த இருபத்தஞ்சு பொருளும் உங்களுக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி கிடைக்கும்.
பதினாறு கப்பு மாவு கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு நூத்தி நாலு ரூபா கிடைக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம தீட்டல் பருப்பு, இது வந்து அப்பளம் கம்பெனிஸ் போறது. உளுந்துலே வர மட்டம் இது வந்து இன்னைக்கு கிலோ இருபத்தி ரெண்டு ரூபான்னு கொடுக்குறோம்.
உளுந்து டஸ்ட்னு சொல்லுவோம், மாட்டுக்கு யூஸ் பண்றது, அதாவது கேட்டில் ஃபீல்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்றது.
நாங்க கொடுக்குற பாசிப்பருப்பு ரேட் வந்து தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாது. இப்போ நட்சத்திரா பருப்பு வந்து டைரக்டா பின்ல இருந்து வந்து வந்துட்டு இருக்கு.
ரைஸ்ல பாத்தீங்கன்னா பாரம்பரிய அரிசி, அஞ்சு வகையான பாரம்பரிய அரிசி கொடுக்குறோம்.
எண்பத்தி நாலு ரூபா கிடைக்கும். சரியா? சல்லடையில கிளீன் ஆகி வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ரா மெட்டீரியல்ஸ்.
எங்க ஸ்தாபனத்தோட பேர் நித்யா ட்ரேடர்ஸ். அடியன் பேர் மே செல்வ விக்னேஸ்வரன்.
வணக்கம் சார். சார், உங்க கம்பெனி நேம் சொல்லுங்க. நீங்க எத்தனை வருஷமா இந்த பிசினஸ்ல இருக்கீங்கன்னு சொல்லுங்க. உங்க நேச்சர் ஆஃப் பிசினஸ் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
வணக்கம், அடியன் பேர் மே செல்வ விக்னேஸ்வரன். எங்க ஸ்தாபனத்தோட பேர் நித்யா ட்ரேடர்ஸ். நாங்க dal manufacturers, wholesale suppliers of groceries. இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம்ல ஒரு பதினெட்டு வருஷம் இருக்கும். மேனுஃபேக்சரிங் ஃபீல்டில் வந்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷமா ஒரு அனுபவம் இருக்குதுங்க.
நீங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சர் பண்றீங்க, சேல் பண்றீங்க சார்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம கோர் ப்ராடக்டை வந்து டால் மேனுஃபேக்சரிங் தான் பண்ணுறோம். டால் ஐட்டம்ஸில் பார்த்தீங்கன்னா உருட்டு உளுந்தம் பருப்பு, பாசிப்பருப்பு, பாசி பயறு, துவரம் பருப்பு, இது இல்லாமல் கடலைகள்லாம் ஃபில்டர் பண்ணுறோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம கடலை மாவு, அரிசி மாவு, கோதுமை மாவு, மிளகாய் தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், இது எல்லாமே பவுடர் ஐட்டம்ஸ் எல்லாமே பண்ணுறோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ரோஸ்டட் ரவாவும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் தவிர வேற என்னென்ன ப்ராடக்ட்ஸ் நீங்க ட்ரேட் பண்றீங்க சார்?
திருச்சியில் ஒரு ஹோல்சேல் மளிகை மண்டி இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சுகர், மைதா, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கைண்ட் ஆஃப் பல்சஸும் கிடைக்கும். நம்ம மேனுஃபேக்சரிங் ஐட்டம்ஸும் கிடைக்கும். அப்பார்ட் ஃப்ரம் that வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் ஐட்டம்ஸாக பார்த்தீங்கன்னா நட்ஸு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா cereals items, plus rice items, இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் மில்லட்ஸ் போக்குவரத்து எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடச்சிரும்.
சார், உங்க ப்ராடக்ட்ஸை நீங்க யார் யாருக்கு சப்ளை பண்றீங்க சார்?
நம்ம சப்ளைஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பி டு பி தான். பி டு பி ஹோல்சேலர்ஸ் எல்லாத்துக்குமே சப்ளை கொடுக்குறோம். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா மக்கள் வேண்டுகோளுக்கு இணங்க தான் அந்த காம்போ கிட்ஸ் ஃபுல்லாகவே ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த காம்போ கிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து விதமான காம்போ ஆஃபர்ஸும் கொடுத்துருக்கோம். மெயினாக பார்த்தீங்கன்னா பி டு பியில் என்ன ஹோல்சேல் ப்ரைஸ் கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா மினிமம் முப்பது கிலோ யார் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்களுக்குலாம் அது அப்ளிகபிள் ஆகிடும். முப்பது கிலோ கீழே வாங்குறச்ச பார்த்தீங்கன்னா அவங்க ஹோம் யூசர்ஸில் வந்துருவாங்க. அவங்க ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட் மூலியமாகவே பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். பி டு பி மட்டும் உங்களோட பிளாட்ஃபார்ம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர்ஸ் கொடுத்துடலாம்.
ஹோல்சேலருக்கு உங்களால மினிமம் எவ்வளோ சப்ளை பண்ணுவீங்க சார்? மேக்ஸிமம் எவ்வளோ சப்ளை பண்ண முடியும்?
பீயிங் மேனுஃபேக்சரர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மந்த்லி தௌசண்ட் டன்ஸ் கெப்பாபிலிட்டி, அது ஈச் அண்ட் எவ்ரி டால், உருட்டு உளுந்தாக இருக்கட்டும், பாசி பருப்பாக இருக்கட்டும், எல்லாருமே நம்ம சிறப்பான முறையில் பண்ணிட்டு இருக்கோம். அதனால் குவான்டிட்டியை பற்றி ப்ராப்ளம் கிடையாது.
எவ்வளோ நாளும் நம்ம கொடுக்க முடியும். மினிமம் குவான்டிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பி டு பி, ஒரு ஸ்மால் பி டு பி வந்து மினிமம் முப்பது கிலோ எடுக்கணும். அந்த முப்பது கிலோவும் பார்த்தீங்கன்னா வந்து பல்சஸ் அண்ட் ஸ்பைசஸ்ல முப்பது கிலோ வரல எடுத்துக்கலாம். சுகர் அண்ட் மைதாவை பொறுத்தவரையில் உங்களுக்கு மினிமமாக ஐம்பது கிலோ எடுத்தால் தான் அது சாத்தியக்கூறாக இருக்கும். அதுவும் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம டன்ஸ் கணக்கில் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ சுகர்லாம் பார்த்தீங்கன்னா பெர் மந்த் முந்நூறுலேருந்து ஐநூறு டன் பண்ணுவோம். அது நம்ம அப்படி பிரித்து ஈஸியாக கொடுக்க முடியும். டன்ஸில் வாங்குறப்ப நம்ம பெரிய சப்போர்ட் பண்ண முடியும். அது எந்த ஊராக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட முடியும். அதாவது ஸ்பாட் வச்சு அங்கே அந்த டெலிவரி கொடுத்துட முடியும். நம்ம என்ன சேல் ஆஃப் பண்ணுறோமோ அதை அவங்களுக்கு அந்த ஒரு ஒரு ரொம்ப சகாயமான விலையில கொண்டு போய் சேர்க்க முடியும்.
Welcome every one. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நித்யா ட்ரேடர்ஸோட டால் மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நம்ம உருட்டு உளுந்தம் பருப்பு தயார் பண்ணுறோம். இப்போ இந்த தயாரிப்பு எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். வாங்க, welcome. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரா மெட்டீரியல்ஸு. இது வந்து நம்ம நார்த்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா சரௌண்டிங் எல்லா எல்லா இடத்துலேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். நேர நேரடியாக சம்சாரிட்ட இருந்து வந்திருக்கு. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளீனிங் ப்ராசஸ் கிளீனிங் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா விவசாயில இருந்து வந்ததுக்கு அப்புறமேட்டு அண்ணா வந்து இப்போ இந்த கிளீனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. இது ஒன்ஸ் வந்து போயிட்டு சல்லடையில கிளீன் ஆகி வந்துட்டு இருக்கு. ஆஃப்டர் that பார்த்தீங்கன்னா காத்தாடிப்பட்டி போய் கல்பட்டியில அப்படியே மாறி ஆசாக்கு போயிட்டு இருக்குங்க. இது ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் கிளீனிங்கு. இது முடிச்ச கையோட நேரடியா பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரட்டி சூடு ஏத்துறோம். மேலே சூடு ஏறிட்டு இருக்கு. இங்கே சூடு ஏத்துனதுக்கு அப்புறம் ஆஃப்டர் that பின்னில் போயிடும். பின்னில் போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சதுக்கு அப்புறம் சூடு இறங்கிருச்சான்னு பார்ப்போம். அதுக்கப்புறமேட்டு நம்ம டைரக்டா கொஞ்சம் தண்ணி கொடுத்து பனி பனிக்கு போறோம்னு சொல்லுவோம். இந்த பனிக்கு போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஆல்மோஸ்ட் இது இன்னைக்கு முடிய போற ஸ்டேஜ். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பிச்சிருக்கோம், அதாவது சீக்கிரமாவே ஆரம்பிச்சிட்டோம். இதை முடிச்சுட்டு நம்ம பார்த்தீங்கன்னா சேமஸ் அதே ப்ராசஸ் தான். ஃபர்ஸ்ட் ஆசா போய் செகண்ட் ஆசால க்ளீன் ஆகி வருது. தென் வந்து பார்த்தீங்கன்னா காத்தாடிப்பட்டி கல்பட்டி போயிட்டு எலிவேட்டர் மூலியமா சாட்டாஸ்க்கு பாஸ் ஆகுது. வாங்க இப்போ சாட்டாஸ்ல போய் பார்ப்போம். இதுதான் நம்ம இம்போர்ட்டட் மிஷினு தாய்க்கோ. அந்த ப்ராசஸிங் வந்து இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு வார ப்ராசஸ் ஆகும். ப்ராசஸ் ஆகி இப்போ சரக்கு டைரக்டா பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் குட்ஸாக மாறி எலிவேட்டருக்கு போகுது. எலிவேட்டர்லேருந்து டைரக்டா இங்கே பேக்கிங் பண்ணிக்குவாங்க. இதான் ஃபைனல் ப்ராசஸ் ஆயிடுச்சு. இப்போ ஃபைனல் ப்ராசஸ்க்கு அப்புறமேட்டு அதுலேருந்து ஒரு பிரியிற ஒரு தீட்டல் பருப்பை மட்டும் இங்கே செகண்ட் சாட்டாக்ஸ் போட்டுக்குவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த அப்பளம் கம்பெனிஸ் போக்குவரத்துக்குலாம் போயிட்டு இருக்குங்க. இது ஒரு சாட்டாஸ் மிஷின் கம்ப்ளீட்டா.
அந்த சார்ட்டர்ஸ்லேருந்து வந்து பின்னுக்கு போனதுக்கப்புறம் இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். இப்போ நட்சத்திரா பருப்பு வந்து டேரெக்டாக பின்லேருந்து வந்து வந்துட்டு இருக்கு. பதினாறு கப்பு மாவு கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு நூற்றி நாலு ரூபா கிடைக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம தீட்டல் பருப்பு. இது வந்து அப்பளம் கம்பெனிஸ் போகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிரைஸ் எண்பத்தாறு ரூபாய் கொடுக்குறோம். இது எக்ஸ்போர்ட்டுக்கு நிறைய போகுது, எக்ஸ்போர்ட்டர்ஸ் வாங்கி பண்ணிக்கிறாங்க. இது மெயினாக அப்பளம், கடுகு உளுந்தம் பருப்புக்கு யூஸ் ஆகிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்துலேயே வர மட்டம். இது வந்து இன்னைக்கு கிலோ இருபத்தி ரெண்டு ரூபான்னு கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக கேட்டில் ஃபீல்டுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. இந்த மாட்டுக்கு இது மாதிரிலாம் அரைச்சு கூட யூஸ் பண்ணிக்குவாங்க. இது நல்லா ஹெவி டிமாண்டான பொருள். கேட்டில் ஃபீல்டுக்கு வந்து நிறைய இது போயிட்டு இருக்கு மட்ட பருப்புங்கிறது. இதுலயே நம்ம பாசி மட்டமும் இருக்கு, அதை நம்ம இன்னொரு மில்ல பார்ப்போம்.
இது பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்த டஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கு யூஸ் பண்ணுறது, அதாவது கேட்டில் ஃபீல்ட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறது. இது வந்து நல்லா உமித்தரமாக இருக்கும். இது வந்து எந்த மண் கலப்படமும் கிடையாது. இது வந்து ஹெவி டிமாண்ட் நம்மகிட்ட அட்வான்ஸ் புக்கிங்கில் தான் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள். இதில் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஒன்ஸ் இது மாடு சாப்பிட்ருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பால் கறக்கும்.
ஏசியாலே பார்த்தீங்கன்னா பெரிய நம்ம மில்லு நம்ம மில்லு தான். ஒரு நாளைக்கு தேர்ட்டி டன்ஸ் கெப்பாபிலிட்டி. இது வந்து பாசிப்பருப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு லெவலில் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம சப்ளை கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு குவாலிட்டி தொண்ணூத்தி நாலு ரூபா கொடுக்குறோம். விருதுநகர் வச்சு தொண்ணூத்தி நாலு ரூபா கிடைக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம பாசி டஸ்ட்டு கிலோ இருபத்தி மூணு ரூபா ஐம்பது பைசா. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா கேட்டில் ஃபீல்ட் பர்பஸ். இது வந்து புரோட்டீன் ரிச். இது வந்து மாட்டு தீவனத்துக்கு நிறைய யூஸ் ஆகும் கேட்டில் ஃபீல்ட் பர்பஸ்க்காண்டி. இது உமித்தரமா இருக்கும், எந்த ஒரு மண் கலப்பும் இருக்காது. இது வந்து ஹெவி டிமாண்டு. த்ரூ அவுட் பார்த்தீங்கன்னா சென்னை நிறைய போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாசி மட்டும் கிலோ இருபத்தி ஒரு ரூபா கிடைக்கும். இது நல்லா ஹெவி டிமாண்டான பொருள் தான் அது. இது ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டில் மிக்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. இதான் நம்ம பாசிப்பருப்பு யூனிட். இது வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஜோன்லேயே மிகப்பெரிய யூனிட். ஒரு நாளைக்கு நமக்கு முப்பது டன் கேப்பபிலிட்டி இருக்கு. இப்போ வந்து லோட்ஸ் வந்து இறங்கிட்டு இருக்கு. பர் டே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வண்டி ரெண்டு வண்டி வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எம்பிலேருந்து வந்திருக்கு சரக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரில் வந்துகிட்டே இருக்கும். மகாராஷ்டிரா, கர்நாடகா லைன்லேருந்து எல்லா ஊர்லேருந்து வந்துகிட்டே இருக்கும். இப்போ அன்லோட் பண்ணிட்டு இருக்காங்க ஃபீட் பண்ணுறதுக்காண்டி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதான் ரா மெட்டீரியல். இதுவுமே சேமஸ் தான், நம்ம உளுந்து போத பார்த்த மாதிரி தான் ப்ராசஸ்ஸு. கொஞ்சம் ப்ரொடக்ஷன் மெத்தட் தான் மாறும். ஆனால் நாங்கள் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறோம், நாங்கள் கொடுக்குற பாசிப்பருப்பு ரேட்டு வந்து தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாது. குவாலிட்டியாகவும் குவான்டிட்டியாகவும் சப்ளை பண்ண முடியும். மூணு கிளாசிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் கிரேடு எண்பத்தி நாலு ரூபா கிடைக்கும். சரியா, எயிட்டி ஃபோர் ருபீஸ் கிடைக்கும். அதுலேயே வந்து செகண்ட் கிரேடு ஒன்று இருக்குது, நைன்டி டூ ருபீஸ் கிடைக்கும். ஓகேவா? இது வந்து பெருவாரியாக பார்த்தீங்கன்னா
கொங்கு மண்டலம் நிறையா போகுது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா கேரளா நிறையா கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி தொண்ணூத்தெட்டு ரூபா. இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிராண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உமாதேவி, சிங்கம், யானை அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷனில் கொடுக்குறோம். நம்ம வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சேமஸ் நட்சத்ரா அண்ட் டேஸ்டி அந்த இதில் வந்து ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் மட்டும் கொடுத்துட்ருப்போம். இது வந்து ஆக்சுவலாக சேலஞ்சிங்கான குவாலிட்டி, குவான்டிட்டி அண்ட் ப்ரைஸ். இது வந்து த்ரீ சிக்ஸ்டி வீடியோஸும் எங்களால் கொடுக்க முடியும். இதோட பிரேக்கப் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you for one thousand projects. நன்றி, மகிழ்ச்சி மலரட்டும்.
சார், மக்களுக்காக நீங்க என்னென்ன காம்போ ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்க?
இப்போ மக்களுக்காக பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக ஹோம் கிட்டுக்கு அப்புறமேட்டு நமக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஆஃபர்ஸ் கொடுக்குறோம், இன்க்ளூடிங் ஹோம் கிட்டு. அது என்னென்ன ஆஃபர்ஸுங்கிறத நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். நம்ம நித்யா ட்ரேடர்ஸில் ஹோம் கிட் கூஸ் பம்ப்ஸ் ஆஃபராக பதினெட்டு பொருளாக இருபத்தஞ்சு பொருளாக கொடுக்குறோம். அந்த கிளாசிஃபிகேஷன்ஸ் என்னென்னு பார்ப்போம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், மிளகு, சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், உடச்ச உளுந்தம்பருப்பு, கோதுமை மாவு, டபுள் ரோஸ்டட் ரவா, கடலை மாவு, பாசிப்பருப்பு, நட்சத்திரா உருட்டு உளுந்தம்பருப்பு, நட்சத்திரா துவரம்பருப்பு, இட்லி அரிசி, நாட்டு சர்க்கரை, கடலை பருப்பு, பொட்டுக்கடலை, கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை கொண்ட கடலை, பச்சை பயிறு, பச்சை பட்டாணி, சிறப்பு சேர்க்கை அப்பளம். இந்த இருபத்தஞ்சு பொருளும் உங்களுக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி கிடைக்கும். இது இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள டோர் ஸ்டெப்ஸுக்கு உங்களுக்கு ரீச் ஆயிடும். இதோட கிளாசிஃபிகேஷன்ஸ் வேணும்னா ஜஸ்ட் ஹோம்னு டைப் பண்ணீங்கன்னா கம்ப்ளீட் கிளாசிஃபிகேஷன் வந்துடும். ஹோம் கிட்ட பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா காம்போ ஆஃபர்ஸ்ல ஒரு பத்து காம்போ ஆஃபர் கொடுக்குறோம். அதை வந்து நீங்க ஜஸ்ட் நீங்க ஆஃபர்னு நம்ம வாட்ஸ்அப்புக்கு டைப் பண்ணீங்கன்னா அந்த ஆஃபர்ஸ் ஃபுல்லாவே உங்களுக்கு கிளாசிஃபைடா வந்துடும். அதுல இருந்து நீங்க பத்து ஆஃபருமே கம்ப்ளீட்டா தெரிஞ்சுக்க முடியும். நட்சத்திரால வந்து அடுத்த சக்சஸ்ஃபுல் ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா நட்சத்திரா ஹெல்த் கிட்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல மொத்தம் ஏழு வகையான ஐட்டம்ஸ் கொடுக்குறோம். வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல், பச்சை பயிறு, பச்சை பட்டாணி, பச்சை வேர்க்கடலை, கொள்ளு பயிறு, தட்டைப்பயிறு. இது எல்லாமே வெறும் இருநூத்தம்பது ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லா இலவச ஹோம் டெலிவரி கிடைச்சிரும். மில்லட்ஸ் கிட்டு மில்லட்ஸ் கிட்டு பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஆறு வகையான சிறந்த மில்லட்ஸ் கொடுக்குறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா கம்பு, ராகி, திணை, வரகு, குதிரைவாலி, சாமை இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தமிழகம் முழுவதும் இலவச டெலிவரி கிடைக்கும். நட்சத்திரால ஃபிளார் ஃபிளார் கிட்டுன்னு ஒன்று போடுறோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு கோதுமை மாவு, கடலை மாவு, வறுத்த ரவை, அரிசி மாவு, மைதா மாவு, ராகி மாவு, ஆறு வகையான பொருள் வந்து உங்களுக்கு வெறும் இரநூத்தி பத்தொன்பது ரூபாய்க்கு தமிழகம் முதலும் இலவச டெலிவரி கிடைச்சிடும். ஏன்னா ஸ்பெஷலாக நட்ஸ் காம்பவுண்ட் போட்டிருக்கோம். இது வந்து ஐநூத்தி நாற்பத்தொன்பது ரூபாய்க்கு ஆறு விதமான சிறந்த நட்ஸ் கிடைக்கும். அதாவது பாதாம், முந்திரி, திராட்சை, அத்திப்பழம், விதையில்லா பேரிச்சம்பழம், வால்நட், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி நாற்பத்தொன்பது ரூபாய்க்கு உங்களுக்கு தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி கிடைச்சிரும். ரைஸ் கிட் ஒன்று போட்டிருக்கோம். ரைஸ்ல பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அரிசி அஞ்சு வகையான பாரம்பரிய அரிசி கொடுக்குறோம். அது என்னென்ன அரிசின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு அரிசி, மாப்பிள்ளை சம்பா, பார்லி அரிசி, கருப்பு கவுனி, கைக்குத்தல் அரிசி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு உங்க டோர் ஸ்டெப்ஸ்க்கு கிடைச்சிரும். இதுவுமே ஃப்ரீ டெலிவரியா கொடுக்குறோம். மசாலா கிட், மசாலா கிட்ல பாத்தீங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், மிளகுத்தூள், இது எல்லாமே வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஃப்ரீ டெலிவரியா கிடைச்சிடும் தமிழ்நாடு ஃபுல்லா. இது மட்டும் இல்லாம பிரியாணி மசாலான்னு ஒரு ஒரு கிட் போட்டிருக்கோம். அது வந்து அஞ்சு விதமான மசாலா பொருள் கிடைக்கும். வெறும் நூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு உங்க வீடு தேடி வந்துடும். அதுல பாத்தீங்கன்னா அன்னாசி பூ, பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஏலக்காய், பிரியாணி இலை, இது எல்லாமே வெறும் நூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு அதுவும் உங்களுக்கு டோர் ஸ்டெப்ஸ் டெலிவரி கிடைச்சிரும். சக்சஸ்ஃபுல் ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா ஸ்பைசஸ். இந்த ஸ்பைசஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீரகம், சோம்பு, மிளகு, கடுகு, வெந்தயம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு நானூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு டோர் ஸ்டெப்ஸ் டெலிவரி கிடைச்சிரும். இந்த நட்சத்திராலே பாத்தீங்கன்னா இந்த home kit, spices, health kit, இது மூணுமே செம்ம ஹிட்டா போயிட்டு இருக்கு. மக்கள்கிட்ட ஒரு நல்ல வரவேற்பு இருக்கு. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அந்த செட்ஜாமான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுதான் இந்த ஸ்பைசஸோட பிரேக்கப். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாவே எங்களோட நேரடி பார்வையில எங்களோட தயாரிப்புல தான் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். பக்கா கிளீன்டா இருக்கும், ஹைஜீனிக்கலா இருக்கும். அதாவது நட்சத்திராவை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா ஆரோக்கியமான தலைமுறைக்கு சிறந்த தேர்வு தான் எங்களோட வாசகமே. அதனால எல்லாம் வாங்கி பயன்பெறுங்க. இதோட பிரேக்கப் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஆஃபர்னு டைப் பண்ணீங்கன்னா, எங்க வாட்ஸ்அப் எண்ணுக்கு டைப் பண்ணீங்கன்னா கம்ப்ளீட்டா அதோட பிரேக்கப் வந்துடும். அது அதன் மூலியமா ஒரு சப்டொமைனா பாத்தீங்கன்னா அந்தந்த கிட்டுக்கு விளக்கம் கொடுத்துருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் நட்ஸ்ன்னு டைப் பண்ணீங்கன்னா நட்ஸோட பிரேக்கப் கம்ப்ளீட்டா வந்துடும். அதே மாதிரி வந்து பாரம்பரிய ரைஸுக்கு ரைஸ்ன்னு டைப் பண்ணீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்துடும். இந்த மாதிரி அந்த பத்து காம்போஸ்க்கும் உங்களுக்கு கம்ப்ளீட் பிரேக்கப் கிடைச்சிரும். பத்தாவது காம்போவா ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னா அந்த ஃபெஸ்டிவலுக்கு உண்டான ஃபெஸ்டிவல் ஆஃபர்னு போட்டுருவோம். அதுலயும் நீங்க வாங்கி பயன்பெறலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா எங்களோட எல்லாமே நம்ம நேரடி உற்பத்தியாளருங்கிறனால உங்களுக்கு மக்களுக்கு எங்களுக்கு ஒரே நோக்கம் என்னன்னா சீப் அண்ட் பெஸ்டா கொடுக்கணும், எங்க பிராண்டை கொண்டு போய் எல்லா வீட்லயும் சேர்க்கணுங்கிறது தான் நோக்கம். இது லாப நோக்கில செய்யல, முழுக்க முழுக்க மக்களுக்காண்டி பிரத்யேகமா ஒரு மக்கள் மக்கள் வந்து நம்ம ஒரு குடும்பத்தோட அங்கத்தினராக ஆகணுங்கிறதான் எங்களோட நோக்கமே. அதனால எல்லாருமே சேர்ந்து வளருவோம். இந்த combo offers plus retail orders கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, கஸ்டமைஸ் ஆர்டர்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க மூணு வகையான பிளாட்ஃபார்ம் மூலியமா நீங்க ஆர்டர்ஸ் பண்ணிக்க முடியும். ஒன்று வந்து நம்ம website natchatraa pulses dot com, இன்னொன்று வந்து நம்ம பிளே ஸ்டோர்ஸ், அதுவும் natchatraa pulses வந்து நம்ம பிளே ஸ்டோர்ஸ்லேயே அவைலபிளாக இருக்கு, அதையும் நான் டவுன்லோட் பண்ணி ஆர்டர்ஸ் போட்டுக்க முடியும். இது இல்லாமல் இது ரெண்டுமே எனக்கு ஆப்ரேட் பண்ண தெரியல அப்படின்னு கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் அப்படி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணலாம்.
வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine seven nine double zero four triple two one. மறுபடியும் சொல்கிறேன், எங்கள் WhatsApp number nine seven nine double zero four triple two one. இதை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கள் டீம்ல இருந்து கூப்பிட்டு உங்களுக்கு அந்த ஆர்டர் க்ளோஸ் பண்ணி கொடுப்பாங்க. ரீசெல்லிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம காம்போலே பார்த்தீங்கன்னா ஒரு டென் பர்சன்ட் மார்ஜின் வச்சு தாராளமாக பண்ணிக்க முடியும். அதையும் நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதனால நம்ம ஃபாலோயர்ஸ்க்கு வந்து நல்லாவே தெரியும். நம்மளை ஃபாலோ பண்ணாலே ஒரு பெரிய ஐடியா கிடைச்சிரும். நம்மளும் நிறைய டிப்ஸ் கொடுத்துட்ருக்கோம்.
உங்க ப்ராடக்ட்ஸ் வாங்குறதுனால என்ன ஸ்பெஷாலிட்டி அண்ட் அதோட பெனிஃபிட் சொல்லுங்க சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே நம்ம தான் பெஸ்ட் ப்ரைஸு, நல்ல குவாலிட்டி கொடுக்குறோம். சரியா? அதுல இருந்து அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பொருள் எதுலேயுமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கிடையவே கிடையாது. அதனால உங்களுக்கு ஆன் டேபிள் ப்ராஃபிட் வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக கிடைக்கும். பி டு பிக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும். பி டு சிக்கு வந்து டெஃபினட்டாக வேற லெவல் பெனிஃபிட் இருக்கும். உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளை காட்டில் சீப்பாக கொடுக்க வாய்ப்பு இல்லை.
உங்களை சந்தித்ததுல மிக்க சந்தோஷம் சார். மிக்க நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி மலரட்டும்.